உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இந்த ஒர்க்கை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லே சென்டராக இருந்த ஒரு இடம், அதாவது பார்லர். இது வந்து நம்மளோட பார்லர். இது வந்து ஒரு லே சென்டராக நம்ம வச்சுருந்தோம். அதை ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் ரூமாக செட்டப் கொடுத்துருக்கோம். கிளாஸ் ரூம் செட்டப் எப்படி இருக்குது அப்படி சொல்லுங்கள். குறைஞ்சபட்சம் 25 பேர் வரைக்கும் இதில் உட்காரலாம். அதிகபட்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரலாம். இருந்தாலும் நமக்கு நான் எடுக்கக்கூடிய கிளாஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 10 மெம்பர்ஸ்க்கு மேலே நான் எடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா அதை நான் உட்காந்து கைப்பிடிச்சு சொல்லித்தரணும் அப்படின்றதுக்காக தான். குறைஞ்சபட்சம் நல்ல தாராளமாக உட்காரணுன்னா கூட 20 மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹாலு. அதுக்கப்புறம் 2 மிரர். உங்களுக்கான க்ரீன் கலர் நான் செலக்ட் பண்ணியிருப்பேன். இந்த கலர் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். க்ரீன் கலர், இந்த க்ரீன் கலர் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் அங்கே நிற்கிறேன் அப்படின்னா பாருங்கள், நான் பிரைட்டாக தெரிகிறேன்னா, அப்போ பேக் சைடு டார்க் பேக்ரவுண்டு இருந்ததுன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய டஸ்கி ஸ்கின்னாக இருந்தால் கூட ரொம்ப அழகாக நீட்டாக தெரிவாங்க. லைட் வெளிச்சத்துலேயும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். மற்றபடி சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் ஒயிட். இந்த சைடு ஆன்லைன் செட்டப்புக்காக ஆன்லைன் கிளாஸ் ஃபஸ்ட்டு டே இன்றைக்கி நல்ல நாள், ஜூலை 7ஆம் தேதி ஆன்லைன் கிளாஸும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெஹந்திக்கான ஆன்லைன் கிளாஸ் இன்றைக்கி நாங்கள் எடுத்துட்டோம். ரெகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கான ஹேர் ஸ்டைல் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி டிவி செட்டப்பும் பண்ணிட்டோம். டிவி செட்டப் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கின் பற்றின நாலேஜை வந்து நம்ம என்ன தான் படம் வரைஞ்சி சொன்னாலும் ஒரு நுணுக்கமான சில வீடியோஸ்லாம் காமிச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் ஈஸியாக புரியும் இல்லையா? அதுக்காக தான் என்னுடைய கிளாஸ் ரூம் என்னுடைய பட்ஜெட்டுக்குள்ளார இருக்குது. ரொம்ப ஆடம்பரமாக நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது இல்லை. என்னுடைய பட்ஜெட்னா சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணி ஏற்படுத்தினக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம சென்னை அழகியுடைய சாம்ராஜ்யமே. இன்றைக்கும் எங்ககிட்ட பணம் இருக்குது அப்படின்ற விஷயத்த காமிச்சிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உழைச்சி சம்பாரித்த காசை எப்படி உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ ஆடம்பரமான கிளாஸ் ரூமையும் ஆடம்பரமான பொருட்களையும் பார்த்து நீங்களும் ஒரு கிளாஸ் நடத்துகிறீங்க, ஒரு டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற விஷயம், உங்களுடைய மூளை, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்திறன்கள், இதை வச்சு உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெஸ்ட்டாக சொல்லித்தாங்க. ஒரு பெஸ்ட்டான டீச்சர் ஆக முடியும். ஆடம்பரமான இந்த கெட்டப்லாம் வச்சுட்டு நீங்கள் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா உங்களை பெஸ்ட்டு டீச்சராக மதிக்க மாட்டாங்க இல்லையா? என்கிட்ட இருக்கிறது வசதிகள் குறைவான இந்த கிளாஸ் ரூம் தான். ஆனால் என்கிட்ட இருக்கிற வசதி என்னன்னா, எனக்கிட்ட இருக்கிற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்ற ஆசை மட்டும்தான் இருக்குது. என்னுடைய கிளாஸ் ரூமுக்கு நீங்களும் வரணும் அப்படின்னா ஏதாவது 1 டே 2 டே கிளாஸ் போடுவேன் இல்லையா? ஒர்க் ஷாப்பாக தான் போடுவேன். ஒரு நாள் கிளாஸாக இருந்தாலும் ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோடு தான் நான் கிளாஸ் போடுவேன். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நம்ம சென்னை அழகிய நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோடய கிளாஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க.